Hi friends, welcome to Kurinji dot com. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சுருக்குன்னு ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பொருந்துகிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது பச்சை வேர்க்கடலைன்றதுனால நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். இதே வந்து நல்லா கா வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் அப்படியே தோல் நீக்கிட்டோ இல்லை தோலோடு சேர்த்து கூட இதை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டு வரட்டும். இது கூட நம்ம வந்து வெங்காயம் சேர்த்து செய்யறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. சுட சுட சாதத்தில் போட்டுட்டு இந்த தொக்கு கொஞ்சம் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் மூணு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்ல காரம் வேணும்னா ஒரு அஞ்சு வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு ரெண்டு வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதங்கி வரட்டும். இதில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறது இல்லைங்க, வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்து இந்த தொக்கு ரெடி பண்ண போகிறோம். இது கூடயே நல்லா கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு க ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கினாலே போதும். ரொம்ப கலர் மாறி வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இதை அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். இப்போ வேர்க்கடலையே நீங்கள் தோலை நீக்கிட்டும் போட்டு செய்யலாம். நான் இன்றைக்கி தோலோடையே சேர்த்து தான் அரைக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி விதை, வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தொக்குக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாளிப்பு தனியாக ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கூடயே வந்து ஒரு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சுட சுட சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துருக்கேன். இதை ரொம்ப தண்ணி விட்டு அரைக்காதீங்க. நல்லா கொஞ்சம் ஃபஸ்ட்டு விப்பிங்கில் விட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப மழை மழைன்னு அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பெலாம் எதுவுமே ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இது அப்படியே நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வேர்க்கடலை வெங்காயத்தொக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.